யானை யானை சிங்கார யானை குட்டி கண்ணன் ஏறும் யானை பானை வயிற்று யானை பார்க்க சந்தோஷம் மிக சந்தோஷம். தும்பிக்கையாலே ஆசைகள் வழங்கிட ஆனந்தம் பேரானந்தம். யானைக்கு தும்பிக்கையுண்டு கண்ணா உனக்கு நம்பிக்கையுண்டு. நம்பிக்கைதான் வாழ்க்கையை உயர்த்தும் படிகள் ஆகுமே. நம்பிக்கையை வளர்த்திடு முயற்சியும் செய்திடு. யானை யானை சிங்கார யானை குட்டி கண்ணன் ஏறும் யானை. யானையின் நடையும் அழகுதான் மெதுவாய் செல்லும் அழகுதான். செயல்களை என்றும் நிதானமாக கண்ணா யோசித்து செய்திடுவாய். பதறும் செயலே சிதறிப் போகும் நிதானம் என்றும் வெற்றியை தரும். லட்சிய பாதையை வகுத்திடு நிதானமாக திட்டமிடு. எட்டு திக்கும் முயற்சித்திடு வெற்றி கனியை பறித்திடு. யானை யானை சிங்கார யானை குட்டி கண்ணன் ஏறும் யானை பானை வயிற்று யானை பார்க்க சந்தோஷம் மிக சந்தோஷம். யானை யானை சிங்கார யானை குட்டி கண்ணன் ஏறும் யானை.